3.13ல் third sum, a minus b into x square plus b minus c into x plus c minus a equal to 0 என்ற சமன்பாட்டின் மூலங்கள் மெய் மற்றும் சமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பிஏசிங்கிறது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக அமைக்குமா என்ன நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல கூட்டுத்தொடர் வரிசை என்னென்ன நம்மள வந்து செகண்ட் லெசனில் பார்த்துருக்கோம். கூட்டுத்தொடர் வரிசை T1 equal to T2, T3, T2 equal to T3, T4 equal to T3 அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை அமைக்கும். இதுதான் கூட்டுத்தொடர் வரிசை. இப்போ இது வந்து நம்ம கண்டிஷன் வந்து சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏ பிஏசியும் அதை வந்து சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்க ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். A minus b into x square plus b minus c into x plus c minus a equal to 0. இது வந்து delta equal to b square minus 4ac. Delta வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா மெய் மற்றும் மூலம் வந்து சமம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் டெல்டா ஈக்குவல் டு 0. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு ஏவோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏ மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரோட கெழு தான் ஏவோட வேல்யூ, பியோட வேல்யூ எக்ஸோட கெழு தான் பியோட வேல்யூ, சியோட வேல்யூ கான்ஸ்டன்ட் சி மைனஸ் ஏன்னு கிடைக்கும். இப்போ இதில் போய் நம்ம சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். Delta equal to b square minus 4ac அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். பியோட வேல்யூ என்னென்னா b minus c whole square minus 4ac 4, ஏவோட வேல்யூ என்ன ஏ மைனஸ் பி, சியோட வேல்யூ சி மைனஸ் ஏ. இப்போ இதை வந்து நம்ம a minus b whole square ஃபார்மேட்டில் போட்டுக்கலாம். அப்போ b square plus c square minus 2 பிசின்னு கிடைக்கும். மைனஸ் 4, இது ரெண்டுத்தையும் பெருக்கிக்கலாம் உள்ள, AC minus a square minus bc minus into minus ஏபின்னு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம திருப்பியும் மைனஸ் உள்ள பெருக்கி எழுதிக்கலாம். இப்போ இங்கே டெல்டாவோட வேல்யூ 0, ஏன்னா நம்ம ஜீரோன்னு தானே அங்கே மெய் மூலம் சமம்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஜீரோன்னு எடுத்துக்கணும். B square plus c square minus 2 bc minus இதை ஃபோரை உள்ள மல்டிபிள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மைனஸ் சி உள்ள மல்டிபிள் பண்ணலாம். அப்போ minus 4 ac minus into plus minus into minus plus ஆகிடும், a square minus into plus plus ஆகிடும், பிசின்னு கிடைக்கும். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் ஆகிடும், ஏபின்னு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே ஆர்டராக எடுத்து எழுதிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபோர் எல்லாத்தையும் உள்ளே பெருக்கி வச்சு இதெல்லாம் வந்திருக்கு நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு ஃபோர் ஏ ஸ்கொயர் எழுதிக்கலாம் ஃப்ரண்ட்டில். 4 a square plus b square plus c square. அடுத்தது நம்ம என்ன எழுதுறோம்னா 4 ab minus 4 ab. அடுத்தது ஃபோர், இங்கே வந்து ப்ளஸ் ஃபோர் பிசி மைனஸ் 2 பிசின்னு இருக்குது. அப்போ அதை கழிச்சோன்னா ப்ளஸ் டூ பிசின்னு கிடைக்கும். அடுத்தது மைனஸ் ஃபோர் ஏசின்னு இருக்கும், ஈக்குவல் டு 0. இப்போ இதிலேருந்து நம்ம இப்போ சால்வ் பண்ணணும். ஏன் எப்படி சால்வ் பண்ணணுன்னா இதை எப்படி எழுதலாம்னா 2a whole ஸ்கொயர்னு எழுதுவோம், plus b square plus c square. இங்கே வந்து நம்மளுக்கு மைனஸ் 2 இன்ட்டு 2ab அப்படின்னு இருக்கும், plus 2bc minus 2 into 2ac equal to 0. நம்மளுக்கு ஃபார்முலா என்ன? A plus b plus c the whole square equal to a square plus b square plus c square plus 2ab plus 2bc plus 2ac அப்படிங்கிற ஃபார்முலா தான் நம்மளுக்கு. ஆனால் நம்மளுக்கு இங்கே அதுக்கு எப்படி சேஞ்சில் இருக்குது? ஏக்கு பதிலாக 2a இருக்குது. அப்போ ஏ எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துலலாம் நம்மளுக்கு 2ஏன்னு இருக்குது. அப்போ நம்மளுக்கு இதுக்கு பதிலாக ஏக்கு பதிலாக என்ன பண்ணணும்? 2ஏன்னு நம்ம போட்டுக்கணும். அப்போ என்ன கிடைக்கும்? 2a. B இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. பி இருக்கிற இடத்துல மைனஸ் இருக்குது. இங்கே வந்து அதே மாதிரி மைனஸ் இருக்குது. அப்போ ரெண்டு டேர்மில் வந்து நம்மளுக்கு மைனஸ் கிடைக்கிது. அப்போ மைனஸில் வரும்போது நம்ம மைனஸில் இங்கே எடுத்தோம்னா மைனஸ் 2ன்னு கிடைக்கும். அப்போ 2ன்னு சொல்லும் போது 2ஏன்னு எடுத்துக்கணும். ஏன்னா இங்கெல்லாம் ரெண்டுமே ஏ டேர்மில் தான் மைனஸ் இருக்குது நம்மளுக்கு. பிசி வந்து ப்ளஸில் தான் இருக்குது. அதனால் minus 2a plus b plus c equal to 0 whole square equal to 0ன்னு கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு அதான ஃபார்முலா, அதனால் அப்படி எழுதியிருக்கோம். இப்போ இது ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் எடுத்தோம்னா கேன்சல் ஆகிடும். அதனால் ஸ்கொயர் எடுக்கிறோம். இருபுறமும் வர்க்கம் எடுக்க அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. எழுதிட்டு வர்க்கம் எடுத்தால் கேன்சல் ஆகிடும். ஸ்கொயரு ரூட்டு கேன்சல் ஆகிட்டு minus 2ab minus 2a plus b plus c equal to இது 0ன்னு கிடச்சிரும். இப்போ இதிலேருந்து நம்ம ஏவை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதுறோம்னா, வர்க்கம் எடுக்கும் போது இது வந்து ப்ளஸ் ஆகிடும். சாரி, இது மைனஸ் உள்ளே தானே இருக்குது, மைனஸ் தான் வரும். இப்போ இதை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலான்னா a minus a minus a plus b plus சின்னு சொல்லி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதலாம். அப்போது இங்கே வந்து நம்ம என்ன வச்சுக்கிறோம்னா மைனஸ் ஏ ப்ளஸ் பி அந்த சைடும் ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட ஏ போச்சுன்னா ப்ளஸ் ஏவாயிடும், மைனஸ் சின்னு ஆகிடும். இப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? B minus a equal to a minus c அப்படின்னு சொல்லி இது நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதுதான், ஏன்னா நம்மளுக்கு எப்படி கிடைச்சிருக்குது? T1 T2 அப்படின்னு சொல்லிட்டு தானே எழுதுவோம். T1 minus T2 equal to T2 minus T1 அப்படிங்கிற கூட்டுத்தொடர் வரிசையில் தானே எழுதுவோம். அப்போ கூட்டுத்தொடர் வரிசை இது வந்து ப்ரூவ் பண்ணியாச்சு.